கமலா அம்மா ரொம்ப சந்தோஷமா இருந்தாங்க. ஏன்னா அவங்க பையனும் மருமகளும் கல்யாணமாகி ஒரே வாரத்துல புண்ணிய யாத்திரைக்கு தீர்த்த யாத்திரைக்கு போனாங்க. ஒரு வாரம் கழிச்சு மகனும் மருமகளும் வீட்டுக்கு வந்தாங்க. இதனால சந்தோஷப்பட்டாங்க கமலம்மா. அப்ப கமலம்மாவோட கணவர் ராம்பாபு,
என்ன ரொம்ப சந்தோஷத்துல இருக்க? ஆமா, உன் பையனும் மருமகளும் வீட்டுக்கு இன்னைக்கு வராங்களே, அத நினைச்சா?
ஆமாங்க, கல்யாணம் ஆனதும் மகனையும் மருமகளையும் தீர்த்த யாத்திரைக்கு அனுப்புறதா வேண்டியிருந்தேன். என் வேண்டுதல் எல்லாத்தையும் நிறைவேத்திட்டு சந்தோஷமா ரெண்டு பேரும் வீட்டுக்கு வராங்கல்ல, அதை நினைச்சுதான் ரொம்ப சந்தோஷம்.
அப்பனா உன்னோட வேலை எல்லாத்தையும் மருமகளுக்கு கொடுத்து சந்தோஷமா இருக்க போறேன்னு சொல்லு.
ஆமாங்க, வீடு பொறுப்பு எல்லாத்தையும் புது மருமக கிட்ட தான் ஒப்படைக்க போறேன். புது மருமக வந்தோன்னே மாமியாருக்கு கொஞ்சம் ரிலாக்ஸ் தான். ஆனாலும் அப்பப்ப எல்லாத்தையும் சொல்லி கொடுத்துடணும். ஏன்னா அவங்களும் இப்பதானே புதுசா கல்யாணமாகி வராங்க. நான் ரிலாக்ஸ் தாங்க அப்படின்னு அவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கும்போது தான் சீனுவும் ரம்யாவும் அங்க வந்தாங்க. அவங்க ரெண்டு பேரும் சுடு சுடுன்னு மூஞ்ச வச்சுக்கிட்டு இருந்தாங்க. அவங்கள பார்த்ததும் கமலாவும் ராமபாவும் நின்னாங்க. அதுக்குள்ள என்னவோ ரம்யா மூஞ்சி திருப்பிக்கிட்டு ரூம்குள்ள போயிட்டா. சீனு என்னவோ அவங்க அம்மாவை பார்த்துக்கிட்டு அப்படியே சோகமா நின்னுக்கிட்டு இருந்தான். இதை பார்த்த கமலாம்மா, என்னப்பா இப்படி மூஞ்ச வச்சுக்கிட்டு இருக்க? ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டீங்களா என்ன? ஏன் இப்படி ரம்யா பாட்டுக்கு தனியா ரூம்குள்ள போயிட்டா?
ஐயோ, இப்பதானம்மா அவங்க ரெண்டு பேரும் வந்திருக்காங்க, அதுக்குள்ள எதுக்குமா அவங்கள கஷ்டப்படுத்திக்கிட்டு இருக்க?
அதுக்கு இல்லைங்க, இப்பதானே ரெண்டு பேருக்கும் புதுசா கல்யாணம் ஆகியிருக்கு. பெரியவங்க நம்ம கிட்ட இப்பவே சொல்லிட்டாங்கன்னா எந்த பிரச்சனையா இருந்தாலும் தீர்த்து வச்சிடலாம் இல்லைங்க.
இங்க பாரு, அவனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சாச்சு. அவன் வாழ்க்கையை இனிமேல் அவன் தான் பாத்துக்கணும். கல்யாணத்துக்கு அப்புறம் அவங்க வாழ்க்கையில வர பிரச்சனைகளை அவங்க தான் சந்திக்கணும். நம்ம இனிமேல் தலையிட வேண்டாம், அவங்க பாத்துப்பாங்க எல்லாத்தையும்.
ஏங்க நீங்க சும்மா இருங்கங்க. பெரியவங்க நம்மளே இப்படி இருந்தா எப்படி? பசங்களுக்குள்ள சண்டைனா நம்ம தான் தீர்த்து வைக்கணும். அப்போ இப்ப இருக்கிற பசங்க எல்லாம் அப்படிதான் இருக்காங்க. நம்ம தான் என்ன ஏதுன்னு கேட்டு எல்லாத்தையும் சரி செஞ்சு வைக்கணும். கமல் அம்மாவும் ராம்பாவும் அப்படி பேசிக்கிட்டு இருக்கும்போது தான் அவங்க பையனுக்கு பயங்கரமா கோவம் வந்தது. அப்ப அவன் அவங்க கிட்ட,
என்னம்மா நீங்க அமைதியா இருக்க மாட்டீங்க? எங்க கூட என்ன நிம்மதியா விட மாட்டீங்களா? இப்பதான் வீட்டுக்கு வந்தேன், எங்கேயாவது நிம்மதி கிடைக்கும்னுட்டு எங்கேயும் நிம்மதியா இருக்க விடாம கொஞ்சமா சும்மா இருங்க.
என்னப்பா என்னப்பா ஆச்சு உனக்கு? நான் உன்னை இந்த மாதிரி கோவப்பட்டு பார்த்ததே இல்லையே. எதுவா இருந்தாலும் அம்மா கிட்ட சொல்லுப்பா. அம்மா நான் இருக்கேன்ல, சொல்லுப்பா, என்ன ஆச்சுன்னு சொல்லு. சொன்னா தானப்பா தெரியும்.
என்னப்பா அம்மா இவ்வளவு தூரம் கேக்குறாங்களே, என்ன ஆச்சுன்னு சொன்னாதானப்பா எங்களுக்கு தெரியும், சொல்லுப்பா.
அப்படின்னு அவங்க அம்மா அப்பா கேட்டுக்கிட்டே இருக்கவும் சீனு எதுவும் பேசாம வீட்டை விட்டு வெளியே போயிட்டாரு. அதுக்கப்புறமா தான் ரம்யாவை ரூம்ல இருந்து வெளியே வந்தா. அப்ப மாமியாரும் மருமகளும் இப்படி பேசிக்கிட்டாங்க. அம்மாடி ரம்யா, கடவுளோட தரிசனம் நல்லபடியா கிடைச்சதா? பிரயாணம் எல்லாம் நல்லபடியா இருந்ததாமா?
ஏன் உங்க பையனை கேட்கலையா நீங்க? எங்கம்மா, அவனை கேக்குறதுக்குள்ள அவன் இங்கிருந்து வெளியே கிளம்பி போயிட்டான். உன்னை கேட்டா தெரியும்னு கேக்குறேன். அதானே பார்த்தேன், அவரு அது இங்கிருந்து மனசை புரிஞ்சுக்கிறதா? அது அவருக்கு அவர் சொல்றபடிதான் எல்லாம் நடக்கணும். கொஞ்சம் கூட அட்ஜஸ்டிங்கே கிடையாது. உங்க பையனை இப்படிதான் வளர்த்து வச்சிருக்கீங்களா? பொண்ணுங்க மனசு கூட புரிஞ்சுக்க தெரியாம இருக்காரு. எதுக்கும் அட்ஜஸ்டிங்கே கிடையாது. என்னம்மா ஆச்சு? என்ன நடந்ததுன்னு சொல்லு. இங்க பாருங்க, என்னாலெல்லாம் உங்க பையன் மாதிரி இருக்க முடியாது. என்ன நடந்ததுன்னு அவரையே கேட்டுக்கிட்டு தெரிஞ்சுக்கோங்க. இதுக்கு எடுத்தாலும் குத்தம் சொல்றாரு, சொன்னதை கேட்கவே மாட்டேங்கிறாரு. அவருக்கு அவர் சொல்ற மாதிரிதான் எல்லாமே நடந்துக்கணும்னா அப்ப நான் என்ன பண்றது? ஐயோ, இப்படியெல்லாம் நடக்கும்னு நான் எதிர்பார்க்கலமா. என்ன இருந்தாலும் பேசி சமாளிச்சுக்கலாம், பேசி எல்லாத்தையும் சரி செய்ய முடியும். அதுக்காக கோச்சுக்கிட்டுலாம் இருக்கக்கூடாது. இப்பதானம்மா கல்யாணம் ஆச்சு. உங்களால மட்டும் இப்ப என்ன பண்ண முடியும்? ஆமா, சமையல் வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சா? என்னால இப்ப சமைக்க முடியாது, ரொம்ப டயர்டா இருக்கு. அதுவும் 4-5 நாள் ஆகும் நான் சரியாறதுக்கு. அப்படி ரம்யா அவங்க கிட்ட பேசிக்கிட்டு இருந்தத அப்பதான் டோர்ல இருந்து பாத்துக்கிட்டு இருந்தாரு சீனு. என்ன மாமியாருக்கு மரியாதையே கொடுக்காம பேசிக்கிட்டு இருக்காளேன்னுட்டு சீனுக்கு ரம்யா மேல கோவம் வந்து உடனே அவகிட்ட போய் பேசினாரு சீனு.
என்ன ரம்யா, உன் வாய்க்கு வந்ததெல்லாம் பேசிட்டு இருக்க? கொஞ்சமாவது பெரியவங்கன்ற மரியாதை இருக்கா உனக்கு? ஆ, என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க நீனு? இப்படிதான் பேசுறதா பெரியவங்க கிட்ட?
இங்க பாருங்க, என் வீட்டுல கூட நான் இப்படிதான் இருப்பேன், இஷ்டத்துக்கு இருப்பேன். எனக்கு பிடிக்கலன்னா சமைக்க மாட்டேன், ஆர்டர் பண்ணி சாப்பிடுவோம். எல்லாரும் இப்படிதான் இருப்போம் எங்க வீட்டுல. நீங்க வேணாலும் ஆர்டர் பண்ணிக்கோங்க.
அம்மா பாத்தீங்களா அம்மா, இவள எப்படி கூட கூட பேசுறான்னு? பெரியவங்கன்ற மரியாதை கொஞ்சம் கூட இவளுக்கு இல்ல. இப்படி இருக்கவ கூட நான் எப்படிமா வாழ முடியும்? கொஞ்சம் கூட மரியாதை இல்ல, அட்ஜஸ்டிங்கும் தெரியல இவளுக்கு. இவ்ளோ திமிரா இருக்கா, என்னம்மா பண்றது இவ்வளவுலாம்? ஏமா எனக்கு கல்யாணம் பண்ணி வச்சீங்க? இவளுக்கு இவளோட சுயநலம் மட்டும்தான் ரொம்ப முக்கியம், அடுத்தவங்களோட கஷ்டம் முக்கியம் இல்ல.
இங்க பாருங்க அத்தா, உங்க பையனை இப்படியெல்லாம் பேச வேண்டாம்னு சொல்லுங்க. அவர் இப்படி பேசினா எனக்கும் வாய் இருக்கு, நானும் அதிகமா பேசுவேன். சும்மா வாய்க்கு வந்ததெல்லாம் சொல்லிட்டு இருக்காரு, என்னாலெல்லாம் பொறுத்துக்க முடியாதா? ஐயோ, ஏன்பா ரெண்டு பேரும் இப்படி அடிச்சுக்கிறீங்க? அமைதியா இருங்க ரெண்டு பேரும். ரெண்டு பேரும் சும்மா இருங்க. ரம்யா நீயும் தான் அப்படின்னு கமலம்மா என்னதான் எடுத்து சொன்னாலும் ரம்யாவும் சீனுவும் மாத்தி மாத்தி சண்டை போட்டுக்கிட்டு இருந்தாங்க. கொஞ்ச நேரம் சண்டை போட்டதுக்கு அப்புறமா ஒருத்தர் ஒருத்தர் மூஞ்சி திருப்பிக்கிட்டு வேற வேற திசையில போயிட்டாங்க. கமலம்மாக்கு தான் ரொம்ப கவலையா இருந்தது. அதனால அவங்க சமைக்க கூட இல்லை அன்னைக்கு. அன்னைக்கு ராத்திரி ரம்யா ஹோட்டல்ல இருந்து எல்லா சாப்பாடையும் வர வச்சா. அவளே அவ கையால எல்லாருக்கும் பரிமாறினா, எல்லாரையும் உட்காரவும் வச்சா, எல்லாருக்கும் சாப்பாடு பரிமாறினா. அதுக்கப்புறமா ரம்யா எல்லார்கிட்டயும், அத்தை மாமா இதை சாப்பிட்டு பாருங்க, இந்த ஹோட்டலோட சாப்பாடு சூப்பரா இருக்கும், நான் எப்பயும் இங்கதான் ஆர்டர் பண்ணுவேன்.
ஆமாடி ரம்யா, நாங்க இந்த மாதிரி ஹோட்டல் எல்லாம் ஆர்டர் பண்ணி சாப்பிட்டதில்ல. எப்பயும் வீட்டுல செஞ்சு சாப்பிடுறதுதான் எங்களுக்கு பழக்கமா.
ஆமா மாமா, எனக்கு கூட ஹோட்டல்ல இருந்து சாப்பிட்றது பிடிக்காது. ஆனா அப்பப்போ நம்மளும் டயர்டா இருக்கும் போது ஆர்டர் பண்றதுல தப்பு கிடையாது. இங்க சூப்பரா இருக்கும், சாப்பிட்டு பாருங்க.
அம்மா, பேசாம நம்ம வீட்ல வேலை செய்யறதுக்கு ஒரு ஆளை போட்டுடுமா. நமக்கு தேவையானதெல்லாம் செஞ்சு தரதுக்கு அவங்க இருக்கணும். அவங்கள மாதிரி ஒரு ஆளை பாருமா, எல்லா வேலையும் செய்யற மாதிரி. அதுதான் இனிமேல் சரி வரும்னு நினைக்கிறேன்.
ஏண்டா இப்ப எதுக்குடா வீட்டுக்கு ஆள் பார்க்கணும்?
அம்மா, இப்ப நீ பாக்கலன்னு வச்சுக்கோ, அப்புறம் எல்லா வேலையும் நீ தான் செய்யற மாதிரி ஆகும். உன் நல்லதுக்கு தான் சொல்றேன், பேசாம வீட்டு வேலைக்கு ஆளை பாரு.
இதெல்லாம் பார்த்துட்டு ரம்யா எதுவும் பேசாம கோவமா அங்கிருந்து உள்ளுக்குள்ள போயிட்டா. அப்புறம்,
ஏமா, கல்யாணத்துக்கு முன்னாடி எந்த பொண்ணு எப்படின்னுட்டு விசாரிச்சு வச்சு எனக்கு கல்யாணம் பண்ணிருக்க மாட்டீங்க. பாத்தீங்களா, இப்படி திமிரு புடிச்சவளா இருக்கா, எதையும் சொன்ன பேச்சையே கேட்க மாட்டேங்கிறா. இப்படிப்பட்ட பொண்ணை கல்யாணம் பண்ணி வச்சு என் வாழ்க்கையே பாழாக்கிட்டீங்களேமா. கல்யாணத்துக்கு முன்னாடி இவளை பத்தி விசாரிச்சிருந்தா கண்டிப்பா நான் வேண்டான்னு சொல்லிருப்பேன்ல. நான் சொல்ற எதையும் கேட்க மாட்டேங்கிறா. அவ சொல்றதான் நான் கேட்கணும்னு சொல்றா. எல்லாத்தையும் பாத்துக்கிட்டு நீங்க சும்மா தானே இருக்கீங்க.
டேய், கல்யாணம் ஆகுனா இதெல்லாம் சகஜமா நடக்கிற சண்டை தான்டா. இதுக்கு எதுக்குடா ரெண்டு பேரும் இப்படி கோவப்பட்டு சண்டை போட்டுக்கிறீங்க? கொஞ்ச நாள்ல சரியாயிடும் அப்படின்னு சொன்னாங்க கமலாம்மா. சரி, வேலைக்கு ஆளை தான் வைப்போன்னுட்டு கிராமத்துல இருந்து வாணின்னு ஒரு பொண்ணை வேலைக்கு கூட்டிட்டு வந்தாங்க கமலாம்மா. வாணி பார்க்க லட்சணமா இருந்தா. அவளை பார்த்ததும் அங்க இருந்தவங்க,
அடடா, பார்க்க லட்சணமா இருக்கமா. இந்த மாதிரி ஒரு பொண்ணு எங்க வீட்டுக்கு வரத்துக்கு கொடுத்து வச்சிருக்கணும். எல்லா வேலையும் நல்லா செய்வேன்னு நினைக்கிறேன்
அப்படின்னு சொன்னாரு ராம்பாபு. டேய் சீனு, இந்த பொண்ணு பேரு வாணி, ரொம்ப நல்ல பொண்ணு. எங்க ஊர் பக்கத்துல இருந்து இவளை கூட்டிட்டு வந்தேன். நல்லா ருசி ருசியா சமைப்பாடா, நேரத்துக்கு சமைச்சு போட்டுருவா இந்த பொண்ணு எல்லாருக்கும்.
ரொம்ப நல்லதுமா. வாணிய எல்லாத்தையும் சமைச்சு போட சொல்லுங்க. யார் யாருக்கு என்ன தேவைன்னு தெரிஞ்சுக்க சொல்லுங்க. அப்புறம் அந்த பாழா போன ஹோட்டல்ல இருந்து ஆர்டர் பண்ண வேணான்னு உங்க மருமக கிட்டயும் கொஞ்சம் சொல்லி வைங்க.
என்னது, பாழா போன ஹோட்டலா? ஏன் சாப்பிடும் போது உங்களுக்கு இதெல்லாம் தெரியலையாமா? அத்தை என்ன அவமானப்படுத்தினார்னா நான் சும்மா இருக்க மாட்டேன்.
ஆ, என்ன பண்ணுவ என்ன பண்ணுவன்னு சொல்லு. உன்னோட ட்ரெஸ்ஸ பாத்தியா எவ்வளவு கேவலமா இருக்குன்னு? நீயும் உன்னோட ஹோட்டலும்.
ஆ, இது சிட்டி. சிட்டில எப்படிதான் மாடர்னா ட்ரெஸ் பண்ணுவாங்க. நான் என்ன ட்ரெஸ் பண்ணா உங்களுக்கு என்ன வந்தது? கல்யாணம் பண்ணிக்கிட்டேன்றதுக்காக உரிமை எடுக்கணும்னு நினைக்காதீங்க. நீங்க ஒன்றும் அப்படின்னு என்கிட்ட நடந்துக்கவும் இல்லை
அம்மா, இன்னும் ஒரு வார்த்தை அவ பேசக்கூடாதுன்னு சொல்லுமா அவகிட்ட
அப்படின்னு சீனுவும் ரம்யாவும் நாளுக்கு நாள் தினமும் சண்டை போட்டுக்கிட்டே இருந்தாங்க. அப்படியே 2-3 நாட்கள் போச்சு. நாளுக்கு நாள் ஆனாலும் அவங்க சண்டை போடுறத நிப்பாட்டவே இல்லை. ஒரு நாளைக்கு சீனு சோஃபால உட்காந்துட்டு இருந்த போது வாணி வீடு பெருக்கிட்டு இருந்தா. நீங்க ஏதோ தப்பா நினைக்கலன்னா நான் உங்ககிட்ட ஒன்று சொல்றேன், என் பேச்ச கொஞ்சம் கேட்பீங்களா?
ஆ, சொல்லுமா. கேட்கணுமா வேண்டாமான்னு நான் சொல்றேன்.
இங்க பாருங்கங்க, இருக்கிறது ஒரு வாழ்க்கை தான். பிடிக்காம ரெண்டு பேரும் வாழ்றதுக்கு ஒரு வாழ்க்கையா சொல்லுங்க. எல்லாரும் விட்டு கொடுத்து போனா சந்தோஷமா இருக்க முடியும். சந்தோஷமான வாழ்க்கையை ரெண்டு பேரும் வாழ ஆரம்பிச்சிங்கன்னா எல்லாம் நல்லா இருக்கும்ல. இருக்கிற ஒரு வாழ்க்கையை வேஸ்ட் பண்ணிட்டு அதுக்கப்புறமா புலம்பி எந்த பிரயோஜனமும் இல்லைன்னு நான் சொல்றதை யோசிச்சு பாருங்க, உங்களுக்கு புரியும் அப்படின்னு வாணி சொன்னதுக்கப்புறம் வாணி சொன்னதையே ரிப்பீட் மோட்ல யோசிச்சுக்கிட்டே இருந்தாரு சீனு. அதுக்கப்புறமா ஒரு நல்ல முடிவுக்கு வந்தாரு. அதை எல்லார்கிட்டயும் சொல்லணும்னு நினைச்சாரு.
அம்மா, நான் ஒரு முடிவுக்கு வந்திருக்கேன். இனிமேல் நான் ரம்யாவோட சண்டை போடுறதா இல்ல. அவளுக்கு நான் விவாகரத்து கொடுத்துடுறேம்மா. என்னடா சொல்லிட்டு இருக்க நீனு?
அவர் மட்டும் முடிவெடுக்கல, நானும் முடிவெடுத்துட்டேன். இப்படிப்பட்டவரோட நானும் இருக்க விரும்பல. சந்தோஷமா விவாகரத்து வாங்கிட்டு போறதே மேலு.
அதுக்கப்புறம் அம்மா, நான் இப்படியே தனியா இருக்க விரும்பல. நான் வாணிய கல்யாணம் பண்ணிக்கலாம்னு நினைக்கிறேன். வாணி எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அவங்க பாக்குறதுக்கு அழகா மட்டும் இல்லாம குணத்துலயும் ரொம்ப நல்லவங்களா இருக்காங்க. வாணிக்கு இதுல விருப்பம் இருந்தா நான் அவளை கல்யாணம் பண்ணிக்கிறேன். என்னால வாணியோட சந்தோஷமா வாழ முடியும்னு தோணுதுமா
அப்படின்னு ராம்பாபு சொன்னதும் வாணி ராம்பாபுவை பார்த்தா. அதுக்கப்புறம் அவளுக்கும் இதுல விருப்பம் இருந்தது. வாணிய மருமகளா ஏத்துக்கிறதுக்கு அவங்க அம்மா அப்பாவும் ரெடியா இருந்தாங்க. ராம்பாபு அதுக்கப்புறமா ரம்யாவுக்கு விவாகரத்து கொடுத்தாரு. ரம்யா வீட்டை விட்டு போயிட்டா. ராம்பாபுக்கும் வாணிக்கும் நல்லபடியா கல்யாணம் ஆகி வாணி இப்ப அவங்க வீட்டு மருமகளா ஆனா. கல்யாணன்றது வாழ்ந்த வாழ்க்கையை நினைச்சு நம்ம திரும்பி பார்க்கும்போது சந்தோஷமான காலங்கள் தான் நமக்குள்ள ஞாபகம் வரணும். ஒருத்தர் ஒருத்தர் அனுசரிச்சுக்கிட்டு, ஒருத்தருக்கு பிடிச்சதை இன்னொருத்தர் செஞ்சுக்கிட்டு சந்தோஷமா சந்தோஷமா வாழணும். அதுதான் கல்யாண வாழ்க்கை. சண்டை போட்டுக்கிட்டு பெரியறது கிடையாது. அது தெரிஞ்சு நல்லா சந்தோஷமா வாழற வழியை பாருங்க ரெண்டு பேரும். அத்தை, கல்யாணத்துக்கு முன்னாடியே நான் இவரை நல்லாவே புரிஞ்சுக்கிட்டேன். இனி இவரோட வாழ்க்கையில எந்த கஷ்டத்தையும் வர நான் விட மாட்டேன் அத்தை.
இவன் வாழ்க்கையே போயிடுமோ, இவன் என்ன ஆக போறான்னு நான் ரொம்ப கவலைப்பட்டேம்மா. தேவதை மாதிரி நீ அவன் வாழ்க்கையில வந்திருக்க. இனி அவன் நல்லா இருப்பான், சந்தோஷமா இருப்பான்ற நிம்மதியே எங்களுக்கு போதும். ரெண்டு பேரும் சந்தோஷமா வாழ்றதுலதான் எங்க ரெண்டு பேரும் சந்தோஷம் அடங்கியிருக்குன்றத நீங்க புரிஞ்சுக்கணுமா.
மாமா, நாங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா வாழ்றதை நீங்க பார்க்க தான் போறீங்க. உங்களுக்கு பிடிச்ச மிட்டாயை நான் பண்ணி தரேன்.
வாணி, நான் ரம்யாவோட சுத்தமா சந்தோஷமாவே இல்ல. இத நினைச்சு நான் நிறைய நாட்கள் வருத்தப்பட்டிருக்கேன். ஆனா உன்னை பார்த்ததுக்கு அப்புறம் தான் மறுபடியும் வாழ்க்கையில ஒரு சந்தோஷமே ஏற்பட்டுச்சு. உண்மையிலேயே நீ எனக்கு கிடைச்சதுக்கு நான் ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும் வாணி. எனக்கு நீ வந்ததே சந்தோஷம்தான்.
என்னங்க, நல்லவங்களுக்கு எப்பயும் நல்லது தாங்க நடக்கும். நீங்க அதை நினைச்சு கவலைப்படாதீங்க அப்படின்னு வாணி அவளோட கணவரையோ மாமனார் மாமியாரையோ நல்லா புரிஞ்சுக்கிட்டு அந்த குடும்பத்தை ரொம்ப நல்லா நடத்தினா. எல்லாரும் ஒத்துமையா சந்தோஷமா இருந்தாங்க. வெண்ணிலா வீட்டுல பூஜை செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது அவளுக்கு பக்கத்து வீட்டுல யாரோ குடி புகுற சத்தம் கேட்டுச்சு. என்ன நடக்குதுன்னு வெளியே வந்து பார்க்க ஆரம்பிச்சா வெண்ணிலா. அப்பதான் வெண்ணிலாவோட கணவர் ரங்கா அங்க புதுசா குடி வந்திருந்தவங்க லக்கேஜை தூக்கிட்டு நின்னுக்கிட்டு இருந்தாரு. இதை பார்த்தோன்னா டென்ஷனான வெண்ணிலா அவர்கிட்ட கோவமா, என்னங்க நீங்க என்னங்க அவங்களோட லக்கேஜை தலையில தூக்கிட்டு இருக்கீங்க? யாராவது பார்த்தா என்ன நினைப்பாங்க? வேண்டாம் விட்டுடுங்க, வாங்க.
ஆ, வர வர இரு. அதுக்கு எதுக்கு இப்ப கத்துற? வெளியே கூட என்ன நிம்மதியா இருக்க விட மாட்டியா?
ஏங்க முதல்ல நீங்க வீட்டுக்குள்ள வாங்க. இதெல்லாம் பார்த்துக்கிட்டே என்னால இருக்க முடியாது.
அப்படின்னுட்டு வெண்ணிலா சொன்ன உடனே ரொம்ப கோவமா எல்லா லக்கேஜையும் அங்க வச்சுட்டு வீட்டுக்குள்ள வந்தாரு ரங்கா. ரங்கா வீட்டுக்குள்ள வந்ததும் வெண்ணிலா அழ ஆரம்பிச்சா அவர்கிட்ட. ஏங்க நீங்க பண்றது நியாயமா இருக்காங்க? ஏதோ வேலை செய்யறவங்க மாதிரி அவங்க லக்கேஜ் எதுக்கு தூக்குறீங்க?
இதுல என்ன தப்பு இருக்கு? அக்கம் பக்கத்துல இருக்கோம், உதவி செய்யறோம். அந்த பொண்ணு பேரு ரம்யா, தனியா தான் வந்திருக்கா. அவளோட கணவர் வந்து எங்கேயோ அப்ராட்ல இருக்காராம். வரத்துக்கு கொஞ்சம் மாதங்கள் ஆகும்னு சொன்னா. அவ பாக்க எவ்வளவு மாடர்னா டிப் டாப்பா இருக்கா தெரியுமா? உதவி செய்யறதுல குறைஞ்சு போயிட மாட்டோம். அவங்க வீட்டுல யாரும் இல்லைன்றாங்க, உதவி செய்யறோம். இதுல என்ன இருக்கு?
இப்ப அவங்கள பத்தி நான் ஏதாவது கேட்டேனா? வீட்டுல ஒரு சின்ன வேலை சொன்னா கூட என்ன கத்துவீங்க. இப்ப அவங்களுக்கு லக்கேஜ் வர தூக்குறீங்களா நீங்க?
நான் ஒன்னும் பெரிய லக்கேஜ்லாம் தூக்கல, சின்ன சின்ன பெட்டி தான் இருந்தது, சூட் கேஸ் இருந்தது, அதை தூக்குனேன். அது ஒரு பெரிய குத்தமா?
என்னங்க நீங்க மறுபடியும் மறுபடியும் அதே சொல்லிட்டு இருக்கீங்க? எனக்கு தெரியறது கூட உங்களுக்கு தெரியல
உன்னோட சந்தேகமே தப்புன்னு சொல்ற. முதல்ல போய் வீட்டுல இருக்க வேலைய பாரு, தேவையில்லாத பேச்செல்லாம் பேசிட்டு இருக்காத
அப்படின்னு ரொம்ப ஸ்ட்ரிக்டா சொன்னார் ரங்கா. அவர் அப்படி சொன்னதும் என்ன பண்ணணும்னு தெரியாம உள்ள போயிட்டா அவ. அதுக்கப்புறம் ரங்கா மட்டும் மாடர்னா இருக்க அந்த பொண்ணை முறைச்சு முறைச்சு பார்த்துக்கிட்டு இருந்தாரு. அப்பதான் பக்கத்து வீட்டு ரம்யா அவங்க வீட்டுக்கு வந்தா. ரங்கா அவரையே பார்த்துக்கிட்டு இருந்தாரு. ரம்யா கிட்ட ரொம்ப சந்தோஷமா பேசினாரு ரங்கா.
என்னங்க, உங்களுக்கு ஏதாவது உதவி வேணுமா என்ன? எந்த உதவியா இருந்தாலும் தயங்காம கேளுங்க. எதுவா இருந்தாலும் நான் செய்யறேங்க. என்ன உதவி வேணும்னு சொன்னீங்கன்னா செஞ்சிருவேன்.
ஓ அதுவா, ஒன்றும் இல்லைங்க, நான் புதுசாக இந்த ஏரியாவுக்கு வந்திருக்கேன். அதான் காய்கறி பால் இதெல்லாம் எங்கே வாங்கணும்னே தெரியல. நீங்கள் கொஞ்சம் கூட துணைக்கு வந்தீங்கன்னா I just learn எங்கே வாங்கணும்னுட்டு எங்கே இருக்குன்னு தெரிஞ்சுப்பேன். அதனால தான் உங்களை தேடி நான் இங்கே வந்தேங்க.
ஓ அப்படியா, சரி வாங்க ரம்யா, இப்பவே நான் கூட்டிட்டு போய் காட்டுறேன்.
ஓ நோ, எதுக்கு என்ன வாங்க போங்கன்னுலாம் சொல்லிட்டு இருக்கீங்க? என்னை ரம்யானே கூப்பிடலாமே. நான் உங்கள் பக்கத்து வீட்டில் ஒரு ஃப்ரெண்ட் மாதிரி தான். So just call me Ramya, அதுவே போதும் அப்படின்னு ரம்யா சொன்னதோ ரங்காக்கு கொஞ்சம் வெக்கமாக இருந்தது. அவளையே பார்த்து சிரிச்சுக்கிட்டு இருந்தாரு. அதை பார்த்து ரம்யா கூட அவரை பார்த்து சிரிச்சுக்கிட்டு இருந்தா. நடக்கிற எல்லாத்தையும் பார்த்துட்டு இருந்த வெண்ணிலாக்கு பயங்கரமா கோவம் வந்தது. அப்படிங்களா, நீங்க பேசுறத கேட்டுட்டு தாங்க இருந்தேன். அப்பனா நான் உங்களை வாடி போடி இங்க வாடி இதை எடுடின்னு சொல்லலாங்களா?
வெண்ணிலா, ஏன் இப்படி எல்லாம் நடந்துகிட்டு இருக்க, இப்படி எல்லாம் பேசுற? எதுக்கு அவங்கள அப்படி பண்ற?
இவங்க தான் நாங்க சொன்னாங்க, பக்கத்து வீட்டுக்காரங்க தான், அதனால மரியாதைலாம் கொடுக்க வேண்டாம், சகஜமா பழகுங்கன்னு. அதான் அப்படி பழகுறேன். ரங்கா, ஹூஷி, யார் இவங்க? ஏதோ பாக்குறதுக்கே ரொம்ப பழைய காலத்து ஆள் ஆண்டி மாதிரி இருக்காங்க
இவ என்னோட மனைவி ரம்யா. பாக்குறதுக்கு கொஞ்சம் பழங்காலத்து ஆளுங்க மாதிரிதான் இருப்பா, பெரியவங்க மாதிரிதான் நடந்துப்பா இவ
அப்படின்னு ரங்கா சொன்னோன்னா ரம்யா கெக்க பொக்க கெக்க பொக்கன்னு சிரிக்க ஆரம்பிச்சா. இதை பார்த்த வெண்ணிலாக்கு பயங்கர கோவம் வந்தது. ஆ சிரிச்சதெல்லாம் போதும். ஆமா நீ என்ன முடி வளரலையா? கம்மியா முடிய வெட்டியிருக்க, குட்டி குட்டி ட்ரெஸ்ஸை போட்டு சுத்திக்கிட்டு இருக்க. பாக்குறதுக்கு பிச்சைக்காரங்க மாதிரி இருக்க. யார் வீட்டுக்கு போயிடாத, பிச்சை கேட்க வந்திருக்கன்னுட்டு காசை போட்டுற போறாங்க. வாட் ரங்கா, என்ன இது? இவங்க இப்படி பேசுறாங்க, ரொம்ப கேவலமா இருக்கு இவங்க பேசுறது.
அவ எப்பயும் இப்படிதாங்க. சாரிங்க, அவ தப்பா நடந்துக்கிட்டா நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன். அவளுக்கு எந்த ஒரு இங்கீதமும் தெரியாது, மன்னிச்சிருங்கங்க. நீங்க எதுவும் தப்பா எடுத்துக்காதீங்க அப்படின்னு ரங்கா சொன்ன உடனே ரம்யா கொஞ்சம் கோவமா அங்கிருந்து கிளம்பி அவ வீட்டுக்கு போயிட்டா. ரம்யா போனதுக்கு அப்புறம் ரங்கா வெண்ணிலாவை திட்டினாரு.
என்ன வெண்ணிலா இப்படி எல்லாம் நடந்துகிட்ட? இந்த ஏரியாக்கு இந்த இடத்துக்கு அவங்க இப்பதான் புதுசா வந்திருக்காங்க. நம்ம பக்கத்து வீடு. அவங்களோட பேசுறத கூட நீ தப்பா நினைச்சுக்கிட்டனா எப்படி? என்ன போ போ, உனக்கு கல்யாணம் பண்ணது எல்லாம் என் தலை எழுத்தா நான் நினைக்கிறேன். இப்படியா நடந்துப்ப? ச்சே, இப்படி இருக்கியே
அப்படின்னு ரங்கா வெண்ணிலாவை நல்லா திட்டிட்டு அங்கிருந்து கிளம்பி போயிட்டாரு ரங்கா. அப்போ வெண்ணிலா மட்டும் ரொம்ப கவலைப்பட்டுக்கிட்டு இருந்தா. வெண்ணிலாக்குள்ள ஒரு தனி பயம் ஒன்று உருவாகவும் ஆரம்பிச்சுது. அப்படியே கொஞ்ச நாட்கள் போச்சு. நாளுக்கு நாள் ரம்யாவோட ஃப்ரெண்ட்ஷிப்பும் ரங்காவோட ஃப்ரெண்ட்ஷிப்பும் அதிகரிச்சுக்கிட்டே இருந்தது. ரம்யா நல்லா மாடர்ன் ட்ரெஸ் போட்டு ரொம்ப அழகா இருக்கிறதுனால ரங்காவும் அவர்கிட்ட சிரிச்சு சிரிச்சு பேசிக்கிட்டு இருந்தா. தினமும் இப்படி தினமும் பேசிப்பாங்க ரெண்டு பேரும். ஒரு நாள் கோவில் போயிட்டு ரம்யா நடந்து வந்துட்டு இருக்கும்போது ஐஸ்கிரீம் கடையில நின்று ரங்காவும் ரம்யாவும் சிரிச்சு பேசுறத பார்த்தா. அப்படி அவங்கள பார்த்ததும் அவளால தாங்கிக்கவே முடியல. உடனே அவங்க கிட்ட போயிரு, என்னங்க நீங்க வேலைக்கு கூட போறதை நிப்பாட்டிட்டீங்களா என்ன? இவளோட உட்காந்து சிரிச்சு பேசிக்கிட்டு இருக்கீங்க ஐஸ்கிரீம் சாப்பிட்டுட்டு. ஏ உனக்கெல்லாம் வேற வேலை இல்லை, ஏன் புருஷன் தான் கிடைச்சானா உனக்கு? இப்படிதான் சிரிச்சு சிரிச்சு பேசுவியா அடுத்தவங்களோட? வார்த்தைய பார்த்து பேசு, தப்பா பேசுனா பலார்னு அறைவன் தெரிஞ்சுக்கோ. ஏ என்னையே அடிச்சிருவியா நீ? உன்னை நான் என்ன பண்றேன்னு பாரு
ஐயோ, நிப்பாட்டுங்க நிப்பாட்டுங்க. இப்படி ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்காதீங்க ப்ளீஸ். குடும்பம் மானம் போயிடும். ரம்யா, நீங்க வீட்டுக்கு கிளம்புங்க. வெண்ணிலா, நீ என் கூட வீட்டுக்கு வா வா
அப்படின்னு வெண்ணிலாவை வீட்டுக்குள்ள கூட்டிட்டு போயிட்டு இப்படி அப்படின்னு புலம்ப ஆரம்பிச்சு அடிக்க ஆரம்பிச்சாரு ரங்கா வெண்ணிலாவை.
என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க நீ? 4 பேர் முன்னாடி என் மானத்தை வாங்கிட்டு இருக்க. அந்த பொண்ணை எதுக்கு நீ இப்படி எல்லாம் பேசிக்கிட்டு இருக்க? நான் சொல்றதை கேட்டு இங்க நடந்துக்க முடியாது. இந்த மாதிரிலாம் இருந்தனா வீட்ல இருந்தே உன்னை வெளியே அனுப்பிடுவேன். ஜாக்கிரதையா நடந்துக்கோ. இன்னொரு தடவை இப்படி நடந்துக்கிட்டேன்னா அவ்வளவுதான்
அப்படின்னுட்டு ரங்கா சொன்னோன்னா வெண்ணிலா ரொம்ப அழ ஆரம்பிச்சிட்டா. என்ன பண்றதுன்னு தெரியலாம உடனே வெண்ணிலா ஒரு லெட்டரை எழுதி அவளோட தங்கச்சி ஹாசினிக்கு அனுப்பிவிட்டா. அக்கா எழுதின லெட்டரை படிச்சோன்னா ஹாசினி உடனே கிளம்பி அக்காவோட வீட்டுக்கு வந்தா. ஹாசினியை பார்த்ததும் வெண்ணிலாக்கு நிம்மதியா இருந்தது. அவளுக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. ஹாசினி இங்க வந்தது ஆறுதலாகவும் இருந்தது. அக்கா இனிமேல் கவலைப்படாத, அதான் நான் வந்துட்டேன்ல. அதுக்கு இல்லடி, என் கணவனும் நானும் எவ்வளோ சந்தோஷமா இருந்தோம் தெரியுமா? இப்போ அந்த பொண்ணு நடுவில் வந்துட்டா. என்கிட்ட அவர் சரியாவே பேசுறது இல்லை, அவகிட்ட தான் பேசிக்கிட்டு இருக்காரு. ஒருவேளை எல்லாத்தையும் விட்டுட்டு என்னை விட்டுட்டு என்னை விவாகரத்து பண்ணிடுவாரோன்னு ரொம்ப ரொம்ப பயமா இருக்குடி, தாங்க முடியல. நான் தான் வந்துட்டேன் இல்லக்கா, முதல்ல இப்படி அழறதனி பாட்டு, எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு வெண்ணிலாவை சமாதானப்படுத்தினா ஹாசினி. அப்பதான் வீட்டுக்கு ரங்கா வந்திருந்தாரு.
அட ஹாசினி, எப்ப வந்த? நீ வரன்னு உங்க அக்கா ஒரு வார்த்தை கூட என்கிட்ட சொல்லவே இல்லையே.
மாமா, அதுக்கு நீங்க அக்கா கிட்ட பேசினாதான் என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு தெரியும். அக்கா கிட்ட தான் நீங்க பேசுறதே இல்லையாமே, ஊர்ல இருக்க எல்லாரோடையும் பேசுறீங்க, அக்கா கிட்ட பேசினா தானே தெரியும். ஆமா, என்ன ஒரே ஹீரோ மாதிரி பயங்கரமா ட்ரெஸ் பண்ணிருக்கீங்களே.
வந்ததும் வராததும் என்ன வெறுப்பேத்த ஆரம்பிச்சிட்டியா? எனக்கு தெரியும்.
உங்களை மாதிரிலாம் யாரையும் எனக்கு அழ வைக்க தெரியாது மாமா. ஆமா, இப்ப கிளம்பி நீங்க டிப்டாப்பா எங்க போயிட்டு இருக்கீங்க அப்படின்னு ஹாசினி பேசிக்கிட்டு இருக்கும் போதே பக்கத்து வீட்டுல இருந்து ரம்யா அவரை கூப்பிட்டா. உடனே ரங்கா வெளியே போயிட்டு சிரிச்சுக்கிட்டு இருந்தாரு. அதுக்கப்புறமா இவங்க கிட்ட,
ஹாசினி, நான் ஒரு வேலை விஷயமா வெளியே போறேன். நான் வரத்துக்கு சாயந்தரம் ஆகும். வந்ததுக்கு அப்புறம் எல்லாத்தையும் பேசிக்கலாம்
அப்படி சொல்லிட்டு ரங்கா அங்கிருந்து கிளம்பி போயிட்டாரு. ரம்யாவும் ரங்காவும் இப்படி பேசிக்கிட்டு சிரிச்சுக்கிட்டு இருக்கிறத பார்த்ததோ ஹாசினிக்குமே பயங்கரமா கோவம் வந்தது. அவ அக்காவை எப்படியாவது சமாதானப்படுத்தணும், எல்லாத்தையும் சரி பண்ணணும்னு நினைச்சா. பாத்தியா, நம்ம இங்க இருக்கிறது கூட அவருக்கு கண்ணுக்கு தெரியல. அவ பின்னாடி நாய் மாதிரி போயிட்டு இருக்காரு பாரு. அக்கா, எங்க போனாலும் அவர் திரும்ப வீட்டுக்கு வந்துதான் ஆகணும், அதை புரிஞ்சுக்கோ அப்படின்னுட்டு வெண்ணிலாவை சமாதானப்படுத்தினா. காலையில வெளியே போனவங்க சாயந்தரம் தான் ரம்யாவும் ரங்காவும் சிரிச்சுக்கிட்டே வந்தாங்க. டாட்டா சொல்லிட்டு ரம்யா அவ வீட்டுக்குள்ள நடந்து போனா. அப்பதான் ரம்யாவோட கணவர் பாலு இருந்ததை பார்த்து அதிர்ச்சியானா ரம்யா. நீங்க எப்பங்க வந்தீங்க? நீங்க வரதுக்கு இன்னும் ஒரு வருஷம் இருக்குமே, ஏன் இப்ப வந்தீங்க?
ஏன் என் வீட்டுக்கு நான் வராம யார் வருவாங்களா? ஆமா, அவன் யாரு? அவனுக்கு டாட்டா சொல்லிலாம் அனுப்பி வச்சுக்கிட்டு இருக்க.
அவரு நம்ம பக்கத்து வீட்டுக்காரர் இருக்காங்க. அவருக்கு ஊர் தெரியலனாரு, அதான் ஊர் முழுக்க அவருக்கு சுத்தி காட்டிட்டு எங்க இருக்குன்னு சொல்லிட்டு வரேன் அப்படின்னு ரம்யா சொன்னோன்னா பலார்னு ஒரு அரை அரைஞ்சாரு பாலு அவரை.
என்ன, நான் இல்லைன்னு திமிரு அதிகமாயிடுச்சா? நான் இல்லைன்னு அவன் கூட சுத்திக்கிட்டு இருக்க. நீங்க என்ன பண்ற, யார் கூட சுத்துற, என்னெல்லாம் செஞ்சுட்டு இருக்கன்னு எனக்கு நல்லா தெரியும்.
அது அது இல்லைங்க, நான் என்ன தப்பு பண்ணிட்டு இப்ப என்ன திட்டிக்கிட்டு இருக்கீங்கங்க?
நீ ஒன்னும் சொல்ல தவிர நடக்கிற எல்லாமே எனக்கு நல்லா தெரியும். எனக்கு வந்த லெட்டர்ல எல்லாமே டீட்டெயிலா எழுதியிருந்தாங்க, எனக்கு தெரியும்
அப்படின்னுட்டு அவர் ரம்யாவை நல்லா திட்டு திட்டுன்னு திட்டிட்டு இருந்தாரு. நடக்கிற எல்லாத்தையும் வேற ரங்கா பாத்துக்கிட்டு இருந்தாரு. அங்கேயும் வெண்ணிலாவும் ஹாசினியும் நடக்கிற எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு பயங்கரமா சந்தோஷப்பட்டு சிரிச்சுக்கிட்டு இருந்தாங்க. <laughs> பாத்தியாடி, இந்த லெட்டர் யாரு எழுதுனா தெரியாது, ஆனா அந்த ரம்யாக்கு இது நல்லா தேவைதான். அப்படியா? அப்ப அந்த லெட்டர் எழுதுனது நான் தான். நீ எனக்கு லெட்டர் எழுதி முடிச்சோனே அவ கணவருக்கு நான் எழுதி அனுப்பிட்டேன். நான் நினைச்ச மாதிரி தான் எல்லாம் நடந்திருக்கு. சரி விடு, அவளை பத்தி எதுக்கு பேசணும், முதல்ல இவரை பத்தி நான் யோசிக்க ஆரம்பிக்கணும். அதுக்கும் ஒரு நல்ல வழி இருக்கு, அதையும் சரி பண்ணிடுவோம் அப்படின்னுட்டு பேசிக்கிட்டு இருக்கும்போது தான் பயந்துக்கிட்டே எதிர் வீட்டை திரும்பி பார்த்துக்கிட்டே வந்துகிட்டு இருந்தாரு ரங்கா. அப்ப அவர்கிட்ட, என்ன மாமா ஏதோ திருட்டுத்தனமா ஏதோ பண்ணிட்டு வர மாதிரி வரீங்க, ஆமா என்ன நடந்ததுன்னுட்டு இப்படி வரீங்க?
அது வந்து பயங்கரமா சில் காத்து அடிக்குது வெளியே. அதுதான் அதுதான்.
அப்படியா மாமா? அப்ப சில்காத்தா எங்க இருந்து வருது? எதிர்த்த வீட்டுல இருந்தா? பயங்கரமான சில்காத்தா இருக்கே அது. உங்களை எங்களை தெரியும், காணல் தெரியுமா? நீங்க வேலை பார்க்குற இடத்துக்கு போனா அங்க கூட நீங்க இல்ல மாமா. அப்படி ஏன் தான் இவ்வளவு பிஸியா இருக்கீங்களோ?
என்னது, என்ன வேலையில இருந்து எடுத்துட்டாங்கன்னா வேற நீ சொல்ற? நான் 2 நாள் லீவ் தான் எடுத்தேன், அதுக்கே வா.
ஆமா, நீங்க சரியா வேலைக்கு வரது இல்லையாமே, அச்சோ பாவம், அதனால வேலையிலேருந்து எடுத்துட்டு சொன்னாங்க.
என்ன சொல்ற நீ? நான் ரொம்ப கஷ்டப்பட்டு தான் நான் எல்லா வேலையும் செஞ்ச முன்னுக்கு வந்தேன். இப்போ என்ன வேலையில இருந்து எடுக்கிறாங்களா? ஐயோ வெண்ணிலா, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு, என்ன பண்றதுன்னே தெரியல.
ஐயோ என்னங்க, கவலைப்படாதீங்கங்க, நான் தான் உங்களுக்கு இருக்கேன்ல. பாத்தீங்களா மாமா, உங்களுக்கு வேலை இல்லைன்னா கூட என் அக்கா என்ன உங்களை ஏத்துப்பா. அவளோட காதல் உண்மையானது. ஆனா நீங்க இப்படிப்பட்டவளுக்கே துரோகம் பண்ணி அந்த ரம்யா பின்னாடி போயிட்டு இருந்தீங்களே, ரம்யால அவங்கள தூக்கி போட்டு மிதிச்சு போய்கிட்டே இருப்பா. அப்படிப்பட்ட பொண்ணுங்க பின்னாடி ஏன் மாமா போறீங்க? உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, ஞாபகம் வச்சுக்கோங்க. என் அக்காவுக்கு உண்மையா இருங்க. என் அக்கா ரொம்ப நல்லவ, உங்களையே நினைச்சு வருத்தப்பட்டுட்டு இருக்கா தெரியுமா? அவ உங்களை பாத்துக்கிற மாதிரி யாரும் உங்க கூட இருக்க மாட்டாங்க மாமா. இவ்வளோ நீங்க தப்பு பண்ணிருக்கீங்க, ஆனாலும் நீங்க வருத்தப்படக்கூடாதுன்னு நினைக்கிறா பாத்தீங்களா? அதுதான் உண்மையான காதல்ன்றது. அவளை ஏத்துக்கோங்க, அவளை நீங்க அழ வைக்காதீங்க மாமா. அவ உங்க மேல உயிரே வச்சிருக்கா, அதை நீங்க புரிஞ்சுக்கோங்க மாமா. இனிமேல் அந்த ரம்யா பின்னாடிலாம் போகாதீங்க, அவ எவ்வளோ நமக்கு அப்படின்னு ஹாசினி சொன்னோன்னே ரங்காக்கா அவர் பண்ண தப்பு புரிஞ்சுது. உடனே அவரை வெண்ணிலா கிட்ட மன்னிப்பு கேட்டாரு.
ஆமா வெண்ணிலா, நான் பெரிய தப்பு பண்ணிட்டேன். நான் பண்ண தப்புக்கு தான் அந்த கடவுள் எனக்கு பெரிய தண்டனையா கொடுத்திருக்காரு. இப்ப என் வேலையே இது பண்ணிருக்காரு. என்ன மன்னிச்சிரு வெண்ணிலா, இனி நான் உனக்கு எந்த துரோகமும் பண்ண மாட்டேன்.
பரவாயில்லங்க, வேற ஏதாவது வேலை பார்த்துக்கலாம், விட்டுடுங்க. நம்ம சந்தோஷமா வாழலாங்க, அது போதும் அப்படின்னு வெண்ணிலா சொன்னதும் ரங்கா ரொம்ப ரொம்ப சந்தோஷப்பட்டாரு. நல்லபடியா அக்காவும் மாமாவும் சேர்ந்துட்டாங்க, சேர்த்து வச்சிட்டோன்ற சந்தோஷத்துல இருந்தா ஹாசினி. அதுக்கப்புறமா அவங்க ரொம்ப சந்தோஷமா வாழ ஆரம்பிச்சாங்க. ஹாசினிக்கு ரங்கா நன்றிகளை சொன்னாரு. அக்காவோட வாழ்க்கையை சரி பண்ணி கொடுத்துட்டு ஹாசினி அவங்க அக்கா கிட்ட சொல்லிட்டு ஹாஸ்டலுக்கு கிளம்பி போயிட்டா. வெண்ணிலா சந்தோஷமா இருந்தா.